மீனம் ராசியில் பிறந்தவங்களுக்கு கட்டாயம் ஒரு வித்தியாசமான குணங்கள் இருக்கும். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
அங்கேயும் இங்கேயும் இருக்கக்கூடியவர்கள், எல்லா இடத்துலையும் வியாபித்து இருக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். எல்லாருக்கும் உதவணும், எந்த ஒரு பாரபட்சம் இல்லாமல் உதவக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். ஒரு நல்ல கைடு, ஒரு மென்டர், ஒரு டீச்சர், ஒரு அட்வைசர் அப்படின்னு சொன்னால் அது மீனராசி என்பவர்களுக்கு தான் பொருந்தும். இவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய நெகட்டிவே என்னென்னா, வேலையில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு 2026ஆம் ஆண்டில் ஒரு நல்ல பதவி, நல்ல சம்பளம் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் வித் டிரான்ஸ்ஃபர் வரும். மன ரீதியாக உடல் ரீதியான பாதிப்பு இந்த மீனராசி என்பவருக்கு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது குழந்தை பேருக்கு எப்படி யோசிப்பாங்க? அந்த மாதிரி நிலை மாறி இப்போ கணவன் மனைவியும் சந்தோஷமாக சேர்ந்து குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான சூழ்நிலை 2026ஆம் ஆண்டில் இருக்குது. திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை சஷ்டி திதி அன்னைக்கு வழிபாடு பண்ணணும், ரொம்ப முக்கியம். அதுவும் அந்த மலை மேலே ஏறும்போது நடந்து ஏறி வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா.
Bakthi plus நேயர்களுக்கும் வணக்கம். இன்று நாமோடு இணைந்தவர் venus balaji அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
மீன ராசி நேயர்களுக்கு 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு rasi palan எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் சார். பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு குணம் அப்படிங்கிறது இருக்கும். மீனம் ராசியில் பிறந்தவங்களுக்கு கட்டாயம் ஒரு வித்தியாசமான குணங்கள் இருக்கும். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
மீன ராசி அப்படின்னு சொன்னாவே அந்த ராசியில அந்த பேர் இருக்குது, மீன் மாதிரி ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, அங்கேயும் இங்கேயும் இருக்கக்கூடியவர்கள், எல்லா இடத்துலையும் வியாபித்து இருக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். அதே போல் இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு குணம் என்னென்னா, எல்லாருக்கும் உதவணும், எந்த ஒரு பாரபட்சம் இல்லாமல் உதவக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். ஒரு நல்ல கைடு, ஒரு மென்டர், ஒரு டீச்சர், ஒரு அட்வைசர் அப்படின்னு சொன்னால் அது மீனராசி என்பவர்களுக்கு தான் பொருந்தும். இவங்க என்ன மற்றவங்களுக்கு ஒரு கைட் பண்ணுறாங்களோ அது அப்படியே நடக்கும். பெரிய ஆச்சரியமாக இருக்கும் இவங்களுக்கு. நான் சும்மா சொன்னேன் அவங்களுக்கு அது நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும். இவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய நெகட்டிவே என்னென்னா, சம்பாதிக்கக்கூடிய நேரத்தில் சம்பாதிக்காமல் வந்த பணத்தை செலவு பண்ணிட்டு கஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர். நல்லா சம்பாதிப்பாங்க. அந்த சம்பாதிக்கும் போது என்ன பண்ணுவாங்க, நான் எங்கள் அம்மாவுக்கு செய்கிறேன், அப்பாவுக்கு செய்கிறேன், கூட பிறந்தவங்களுக்கு செய்கிறேன், நிறைய பேருக்கு உதவிகள் செய்கிறேன்னு சொல்லி அந்த பணத்தெல்லாம் செலவு பண்ணிவிடுவாங்க. கடைசியில் இவங்களுக்கு ஒரு கெட்ட காலம் அப்படின்னு ஒன்று வரும். அது முக்கியமாக நிறைய மீனராசியில் இருக்கவங்களுக்கு புதன் தசை ஒரு பெரிய பிரச்சனையில் கொடுக்கக்கூடிய காலமாக மாறிடும். அந்த காலகட்டத்துலேருந்து அப்படியே டவுன் ஆகிடுவாங்க. அப்போ தான் யோசிப்பாங்க, ஐயோ நம்ம கையில் காசு வச்சுருந்தோமே, எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டோமே, எவ்வளோ லட்சங்கள் வச்சுருந்தோம், எவ்வளோ ஆயிரங்கள் வச்சுருந்தோம், எல்லாத்தையும் இழந்துட்டோமே அப்படின்னு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது தான் இவங்க அலர்ட் ஆவாங்க. அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் திருப்பி பழைய மாதிரி பணத்தை சம்பாதிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மீனராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதனால் எப்போவுமே மீனராசி என்பவர்கள்ட்ட நம்ம சொல்கிறது என்னென்னா, வரும்போது அதை சேர்த்து வைத்துக்கொள்வது மிக சிறப்பு. வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு கடைசியில் கஷ்டப்படுறதுல என்ன யூஸ் இருக்குது? அந்த மாதிரி கவனமாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக அமைய போகுதுங்க சார்?
மீன ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஒரு ஜாக்பாட் வருடமாக இருக்கும். வாழ்க்கையில் இவங்க நினச்சி பார்க்க முடியாத பல விதமான திருப்பு முனைகளை சந்திக்கக்கூடிய வருடமாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க மீனராசிக்கு வந்து ஏழரை சனி பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டி கடந்து வெற்றி பாதையில் செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஜூன் மாதத்துக்கு மேலே உச்சமடைகிறார். அப்போ உச்சமடையும் போது என்னென்னா இவங்களுக்கு ஒரு அதீதமான பலம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க நிறைய விஷயங்களை யோசித்து வச்சுருப்பாங்க, ஆனால் செய்ய முடியாமல் மாட்டிகிட்டு இருக்காங்க இப்போது. ஆனால் 2026ஆம் ஆண்டில் எல்லா விஷயத்தையும் செஞ்சு நம்ம வாழ்க்கையில் எப்படியாவது வெற்றி அடையணும். இவங்க நிறைய உதவிகள் பண்ணாங்கன்னு சொன்னோம் இல்லையா? உதவிகள் பண்ணிட்டு கடைசியில் இப்போ பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னோமா? அந்த பாதிப்புலேருந்து நம்ம எப்படியே ஜெயிச்சே ஆகணும், வாழ்க்கையில் நம்மளும் சாதிக்க முடியும் அப்படின்ற நிலை வரணும். 4 பேருக்கு நம்ம சொல்கிற மாதிரி இருக்கணும், 4 பேருக்கு நம்ம வாழ்கிறத காட்டணும்னு நினச்சி வாழக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக 2026ஆம் ஆண்டு அமையும். அதில் பல வெற்றிகளை சந்திக்கக்கூடிய வருடமாக இருக்கும். இதில் ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு தெரிஞ்ச ஃபீல்டில் ட்ரை பண்ணணும். ஏன்னா ஏழரை சனி இருக்குது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இவங்க எந்த ஃபீல்டில் இருக்காங்களோ அந்த ஃபீல்டில் ஒரு உச்சத்தை தொடக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு 2026ஆம் ஆண்டு உறுதியாக இருக்குது.
மீனம் ராசி நேயர்களுக்கு பண சேர்க்கை, பண வரவு அது இந்த ஆண்டு எப்படி இருக்குங்க சார்?
மீன ராசி என்பதற்கு 2026ஆம் ஆண்டு பண மழை கொட்டக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக இருக்கும். அது வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஒன்றுமே செய்யலை சார், நான் ரிட்டையர்ட் லைஃப்பில் இருக்கேன் சார் அப்படின்னா முதல்ல தேவையில்லாத செலவுகள் வராது. அதே போல் தேவையில்லாத ஏமாற்றங்கள் வராது. இவங்க இன்வெஸ்ட் பண்ண இடத்துல இருந்து பணம் வரும். இவங்களுக்கு வர வேண்டிய பணம் கண்டிப்பாக உறுதியாக வரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய இடத்துல வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு கூட ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சி பண வரவுகளை சந்திக்கக்கூடிய, பண லாபத்தை சந்திக்கக்கூடிய, பண மழை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த மீனராசி என்பதற்கு 2026ஆம் ஆண்டு கண்டிப்பாக இருக்கும்.
மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு பிஸ்னஸ் தொடங்குவதோ இல்லை பிஸ்னஸில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் சார்?
மீனராசி அன்பர்களுக்கு பிஸ்னஸில் பண வரவுகள் உண்டு, பிஸ்னஸ் வாய்ப்புகள் உண்டு, பிஸ்னஸில் நல்லா சம்பாதிக்க போகிறாங்க. என்னென்னா புதிய பிஸ்னஸை தான் ஆரம்பிக்கலாமான்னா அதை யோசனை பண்ணி ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யணும். ஏன்னா ஏழரை சனி நடக்குது. ஏழரை சனி நடக்கும்போது, அதுவும் ஜென்ம சனி நடக்கும்போது என்னென்னா புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும்.
அப்போ என்ன பண்ணுவாங்க எல்லாருமே? ஏற்கனவே நஷ்டத்தில் இருக்கும், ஏற்கனவே கடனில் இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த புதிய வாய்ப்புகளை எடுத்து நம்ம எதாவது கடன் கட்டுறது வழியாக பார்ப்போம், ஏதாவது புதுசாக செஞ்சு நம்ம கொஞ்சம் நாளுக்காக சம்பாதிக்கிறது பார்ப்போம்னு யோசிப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் புதியவைகளை தொடாமல் ஏற்கனவே இருக்கிற எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸை பண்ணாங்க, அதில் நம்ம என்ன பெட்டராக பண்ண முடியும், என்ன சிறப்பாக செய்ய முடியும், அதுக்கு என்னென்னலாம் ஸ்ட்ராட்டஜி நம்ம க்ரியேட் பண்ண முடியும், என்னென்னலாம் பண்ணணும், என்னெல்லாம் போய் பார்க்கணும், புதுசாக நம்ம எதாவது கற்றுக்க முடியுமான்னு யோசித்தாங்க அப்படின்னா 2026ஆம் ஆண்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்க போகுது, பெரிய வாய்ப்புகளை கொடுக்க போகுது. முக்கியமாக எங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரும், பொருளாதார நெருக்கடி கண்டிப்பாக குறையும்.
மீனம் ராசி நேயர்கள் வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு அந்த வேலையில் ப்ரமோஷன் இல்லை வேலை மாற்றம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி இருக்குங்க சார்?
2026ஆம் ஆண்டு மீன ராசியில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்கள் முதல்ல நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஜனவரி வந்தோடனே வேலை கிடச்சிடும். என்னன்னா இவங்க பண்ண வேண்டியது என்னன்னா, ஏதாவது ஒரு வேலையை எடுத்துப்போம்னு நினைக்கணும். இல்லை நான் படித்த படிப்புகள் தேடுறாங்கன்னா அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, அதை பார்த்துக்கணும் ஒன்று. ரெண்டாவது, இல்லை சார் நான் எனக்கு படித்த படிப்புக்கே வேலை வேணும். ஊர் மாறினாங்கன்னா வாழ்க்கை உறுதியாக மாறிடும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது, உறுதியாக வேலை கிடச்சிடும். ஒன்று. வேலையில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு 2026ஆம் ஆண்டில் ஒரு நல்ல பதவி, நல்ல சம்பளம் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் வித் டிரான்ஸ்ஃபர் வரும். அதை எடுத்துக்கிறதுக்கு தயாராக இருந்தாங்கன்னா அந்த ப்ரொமோஷன் நல்ல நிலைமையில் இருக்கும், பெரிய லெவலில் கிடைக்கும், பெரிய வாய்ப்புகள் வரும், பெரிய வசதிகள் வரும். இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, அம்மாவை பார்த்துக்கணும், அப்பாவை பார்த்துக்கணும், ஒரு ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு எமோஷனலாக அன்பாக இருக்கக்கூடியவர்கள் மீனராசி. அதனால தான் நிறைய நேரத்தில் இவங்க தோற்றுருக்காங்க. இதுவே மீனராசி ஏற்கனவே கிடைச்ச வெளிநாடு வாய்ப்போ வெளியூர் வாய்ப்போ எடுத்திருந்தாங்கன்னா வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். அதை எடுக்காமல் குடும்பத்துக்காக பார்த்துட்டு பார்த்து தான் இப்போ கடன் பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருந்தாங்கன்னா வேலையில் மிகப்பெரிய உச்சத்தை அடைவதற்கான வாய்ப்பு உறுதியாக இருக்குது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் இதே நிலைமை தான். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு இப்போ என்னன்னா நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு, நல்ல வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. திடீர்னு நீங்கள் ஒரு 2 மாதத்தில் வேலையை விட்டு நின்று இருக்கணும், கம்பெனியை மூட போகிறோம், இல்லை வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து வெளில அனுப்பிச்சிருப்பாங்க, ஒரு அவமானப்படுத்தி வேலைக்கு வெளில அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது காரணம் என்ன, வேறு ஏதாவது புதுசாக வாய்ப்பு கிடச்சிருக்கும், வேறு ஏதாவது ஒரு ஆஃபர் கிடச்சிருக்கும். இவங்க என்ன நினைப்பாங்க, இல்லை ஏற்கனவே ஒரு கம்பெனியில் நல்லா இருக்கும், நல்லா போயிட்டுருக்கு, ஏன் தேவையெல்லாம் மாற்றுவோம், எல்லாருடைய சிந்தனை எதாக இருக்கும், நல்லா இருக்குது ஏன் மாற்றணுன்ற என்ன இருக்கும். அப்போவே சில சில நெருக்கடிகள் இவங்களுக்கு கிடச்சிருக்கும், தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் சரியாயிடும், அடுத்த வருஷம் சரியாயிடும் அப்படின்னு நினச்சிருந்தனால இன்றைக்கி பிரச்சனை வேலையை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது, இல்லை வேலையை விட வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். அந்த நிலைமை தொடராமல் வேறு இடத்துக்கு ட்ரை பண்ணாங்க, அங்கேயே வேறு ஒரு ஸ்டேட்டில் வேறு ஒரு கண்ட்ரியில் ட்ரை பண்ணாங்க அப்படின்னா உறுதியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷமாக வாழக்கூடிய வருடமாக 2026ஆம் ஆண்டு வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் இருக்க போகுது.
மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு எதிரிகள் இருப்பாங்க அப்படின்னா அது எந்த ராசினராக இருப்பாங்க சார்?
மீனராசி அன்பர்களுக்கு ஆகாத ராசி, அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடிய ராசி, அவங்கள அவமானப்படுத்தக்கூடிய ராசி அப்படின்னா துலா ராசி என்பது தான். இவங்களால தான் இவங்க வாழ்க்கை கெட்டு போயிருக்கும், வீணாக போயிருப்பாங்க. இவங்களை நம்பி இவங்களுக்காக செஞ்சு ஏமாறக்கூடிய ராசி மீனராசி. இந்த துலா ராசி என்பதில் தான் பிரச்சனை நிறைய. அவங்களுக்காக செய்யாமல், அவங்கள நம்பாமல், அவங்கள யோசிக்காமல் இருந்ததாங்கன்னா இது நல்லா இருந்திருப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி என்பது. சிம்ம ராசிக்காக நிறைய விஷயத்தை விட்டு கொடுத்துருப்பாங்க. அதை விட்டு கொடுத்துட்டு கடைசியில் இப்போ மாட்டிட்டு முழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதனால் கடன், அதனால் ஒரு கெட்ட பேர், அவங்க வாங்கின கடனை நான் கட்டுறேன் அப்படின்ற ஒரு நிலை. திருமணம் பண்ணவங்களுக்கு இந்த ரெண்டு ராசி என்பதால் நிறைய பிரச்சனை, ஒரு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அதே கூட பிறந்தவங்களாக இருக்காங்கன்னா சொத்து தகராறு, இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டு ராசி, அதாவது துலாமும் சிம்ம ராசி என்பதால் நடக்கும். அவங்கக்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும்.
மீனம் ராசி நேயர்களுக்கு திருமண அமைப்பு அப்படிங்கிறது இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்குங்க சார்?
இந்த 2026ஆம் ஆண்டில் உறுதியாக திருமணம் நடைபெறக்கூடிய முதன்மையான ராசி எதுன்னு கேட்டால் மீனராசி தான். ஏன்னா ராசியிலே சனி பகவான். என்னங்க நீங்கள் ஜென்ம சனியில் போய் கல்யாணம் ஆகும்னு சொல்கிறீங்க, நிறைய பேர் கேட்பாங்க. இது நிறைய பேர் டவுட் இருக்குது. ஜென்ம சனியில் நல்லது நடக்குமா, ஜென்ம சனியில் கல்யாணம் ஆகுமா, சுபனி ஜென்ம சனியில் காலகட்டத்தில் தான் திருமண யோகம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ராசியாதிபதி குரு 5ஆம் இடத்துல ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ராசியை பார்க்க போகிறார், உச்சம் பெற்ற குருவாக பார்க்க போகிறார். அப்போ உங்கள் தகுதிக்கு ஏற்ற ஒரு வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. என்னன்னா இவங்க பண்ணுற இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, இவங்க எதிர்பார்த்தா மாதிரி ஒரு வரன் கிடைக்கணும், இவங்க எதிர்பார்த்தா மாதிரி ஒரு பையன் கிடைக்கணும், ஒரு பொண்ணு கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கணும் அந்த பொண்ணை, எங்கள் அப்பாவுக்கு அந்த பையனை பிடிக்கணும், என் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் பிடிக்கணும், எல்லாருடைய வேவ்லென்த்தும் மேட்ச் பண்ணா மாதிரி ஒரு வரன் கிடைக்கணும்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் கல்யாணம் ஆகலை. அந்த மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு தேவையான தகுதியான ஒரு வரனை தேடினாங்க அப்படின்னா உறுதியாக கிடைக்கும். இல்லை அவங்களுக்கு கொஞ்சம் ஆசையே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் இருக்கிறது தானே. ஒரு நல்ல நம்மளை விட நல்லா அழகாக இருக்கணும், ஒரு பையன் நல்லா அழகாக இருக்க, வேலை பார்க்கணும், நல்லா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது தப்பு ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி வரணும் கிடைப்பதற்கான உறுதியான ஆண்டாக 2026ஆம் ஆண்டு இருக்க போகுது.
மீனம் ராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுதுங்க சார்?
நிறைய மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து உறுதியாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா இந்த 2025 வரைக்கும் அவங்களுடைய மனநிலை எப்படி இருந்ததுன்னா, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பாதிப்பு, மன ரீதியாக உடல் ரீதியான பாதிப்பு இந்த மீனராசி என்பவருக்கு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது குழந்தை பேருக்கு எப்படி யோசிப்பாங்க?
அதில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சண்டைகள், குழப்பங்கள், ஒன்றுமே நாங்களே சந்தோஷமாக இல்லை, எங்களுக்கு குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிற நிலைமையெல்லாம் இருக்கும். இல்லை கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க, அந்த மாதிரி சூழ்நிலைகள் நடந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது குழந்தை கிடைக்கலன்னு கேட்குறது, அது மாதிரி நிறைய கேட்டு மன வருத்தப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி நிலை மாறி இப்போ கணவன் மனைவியும் சந்தோஷமாக சேர்ந்து குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான சூழ்நிலை 2026ஆம் ஆண்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய மீனராசி என்பது இரண்டாவது குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தருணமாக இந்த காலகட்டம் இருக்கும். நிறைய பேர் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கணும், ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குது, 5 வருஷம் ஆச்சு, 7 வருஷம் ஆச்சு, இப்போது அந்த குழந்தைக்கு ஒரு கூட யாருமே இல்லைன்னு வருத்தப்படுறோம், யோசிக்கிறோன்ற நிலைமை இப்போ நிறைய மீனராசி என்பதுக்கு இருக்குது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதத்துக்கு மேலே உறுதியாக இரண்டாவது குழந்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான தருணம் இருக்குது.
மீனம் ராசி நேயர்களுக்கு உடல்நலம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதில் முன்னேற்றம் இருக்குமாங்க சார்?
மீனராசி அன்பர்களுக்கு உடல்நல முன்னேற்றம் உறுதியாக இருக்குது. இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே மனசு தான். இவங்களுக்கு நல்லா இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. எப்போன்னா ஏதாவது பிரச்சனை வர வரைக்கும். ஒரு சுகர் வந்துருச்சு, ஒரு பிபி வந்துருச்சுன்னா உடனே ஐயோ எனக்கு உடம்பு வந்துருச்சு, உடம்பு பிரச்சனை வந்துருச்சு, எனக்கு சுகர் வந்துருச்சு, எனக்கு பிபி வந்துருச்சு அப்படின்னு ரொம்ப அதிகமாக மனசை போட்டு கஷ்டப்படுத்திப்பாங்க. அப்போ என்ன ஆகும், மாத்திரை சாப்பிட்டா கூட ஐயோ குறைஞ்சிருமா, பிபி குறைஞ்சிருமா, சுகர் குறைஞ்சிருமான்னு யோசனையிலே சாப்பிடும்போது என்ன ஆகும், மைண்டே என்ன சொல்லும், குறையாதுன்னு தான் சொல்லும். அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு உடல்நலம் நல்லாயிருக்கும், எந்த மாத்திரையை சாப்பிடுவோம், ட்ரீட்மெண்ட் எடுப்போம், ரெகுலராக ஒரு நல்ல டாக்டரை பார்ப்போம்னு அந்த மனநிலைக்கு மாறிட்டாங்கனாவே முதல்ல பிரச்சனை தீர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குருவும் 5ஆம் இடத்துல போய் உச்சம் பெறாரு. அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் இவங்க எதிர்பார்க்குறாங்களோ எதிர்பார்க்கலையோ, சரியாகுதோ சரியாகலோ, இவங்களே ரெடி ஆகிடுவாங்க. எனக்கு உடம்புலாம் நல்லா தான் இருக்குது, நான் பழைய மாதிரி இல்லை, இப்போ நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன், மருந்து சாப்பிட்டா முதல்ல கேட்கல, இப்போ கேட்குது, ஒரு நல்ல டாக்டரை பார்க்கலான்னு இவங்கள மாற்றி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிலை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வருடமாக 2026ஆம் ஆண்டு இருக்கும்.
மீனம் ராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனை இந்த 2026 குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்காங்க சார்?
மீனராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டில் உறுதியாக கடன் பிரச்சனை குறையும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. குரு உச்சம் பெறக்கூடிய காலகட்டம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இருக்குது. ராசியிலே சனி இருக்குது, ஏழரை சனியாக இருந்தால் கூட இந்த வருஷம் நிறைய வாய்ப்புகள் வரும், நிறைய பேர் புகழ் கிடைக்கும், நிறைய சம்பாதிப்பாங்க, நிறைய ப்ரொமோஷன் கிடைக்கும், புதிய வாய்ப்புகளில் தொழிலில் நிறைய நடக்கும், புதிய விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா அந்த குரு உச்சம் பெறதுனால. அப்போ ஆட்டோமேட்டிக்காக வரக்கூடிய பணத்தை கடனை தீர்த்துட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பேன்னு சொல்லி உறுதியாக கடனை தீர்க்கக்கூடிய முதன்மையான ராசியாக இந்த மீனராசி 2026ஆம் ஆண்டு செயல்பட போகுது.
மீனராசி நேயர்களுக்கு கட்டாயம் செல்ல வேண்டிய கோயில் அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாங்க சார்?
மீனராசி என்பவர்கள் கட்டாயம் செல்ல வேண்டிய கோவில் அப்படின்னா திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை சஷ்டி திதி அன்னைக்கு வழிபாடு பண்ணணும், ரொம்ப முக்கியம்.
அதுவும் அந்த மலை மேலே ஏறும்போது நடந்து ஏறி வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா இவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, இழந்த காசை எப்படி நம்ம திருப்பி எடுக்கிறது, எப்படி நம்ம இழந்த சொத்தை சம்பாதிக்கிறது, எப்படி நம்ம பணத்தை சேர்க்க போகிறோன்ற சிந்தனைகள் இவங்களுக்கு நிறைய இருக்குது. அடுத்தது கடன் பிரச்சனை. ஏன்னா எப்படி கடன் கட்ட போகிறோன்னு தெரியல, நமக்காக ஒரு ரூபா கூட சாப்பிடல, ஆனால் நம்ம கடன் இவ்வளோ பிரச்சனை வச்சுட்ருக்கோம் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி உறவுகள் சார்ந்த விஷயங்கள், அம்மா அப்பா கூட பிறந்தவங்க, கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் சந்திச்சிட்ருக்காங்க. அந்த நிலைமைகள் அப்படியே டோட்டலாக மாறும். இந்த முருகப்பெருமான திருத்தணியில் போய் அதுவும் முக்கியமாக சஷ்டி அன்னைக்கு வழிபாடு பண்ணாங்கன்னா உறுதியாக இவங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சிறப்பாக சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக 2026ஆம் ஆண்டு அமையும்.
மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு என்ன பலன் தரும் அப்படிங்கிறத விலாவாரியாக பார்த்தங்க சார். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்கள் அமைந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம் சார்.